சென்னை அருகே மிதவை உணவக கப்பல் குளிரூட்டப்பட்ட உணவகத்துடன் உலாவரும் விதமாக தயாராகிவிட்ட மிதவை உணவு கப்பலை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அதிகாரிகளுடன் பார்வையிட்டார் சென்னை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு படகு குடாமல் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் சார்பில் மிதக்கும் உணவக கப்பல் கட்டும் பணி நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு கொண்டுவரப்பட்டது இதன் கடைசி கட்ட பணிகளை அமைச்சர் ராஜேந்திரன் அதிகாரிகளுடன் பார்வையிட்டார் நூற்றி இருபத்தி ஐந்து அடி நீளம் இருபத்தி ஐந்து அடி அகலம் நூறு பேர் அமர்ந்து செல்லும் விதமாக முதல் தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்டு பக்கவாட்டில் கண்ணாடிகள் அமைக்கப்பட்டுள்ளதா இயற்கை காட்சிகளுடன் ரசித்தவாறு நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம் உள்ளேயே சிறப்பு உணவகம் நடன மேடை என பல்வேறு கொண்டாட்டங்கள் அலுவலக கூட்டங்கள் நடத்திட வசதிகளுடன் நட்சத்திர விடுதி உட்பட தோற்றத்தில் வண்ண எல்இடி விளக்குகள் டிஜிட்டல் லேசர் விளக்குகளுடன் உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது கப்பலின் மேல் தளத்தில் நின்றவாறு சுற்றுவட்டத்தின் இயற்கை காட்சிகளை ரசிக்கும் விதமாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது கப்பலின் உட்புறத்திலேயே கழிப்பிட வசதிகள் கூடுதல் வசதி செய்யப்பட்டுள்ளது இதனை ராஜேந்திரன் சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண் ஷில்பா செயல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் பார்வையிட்டனர் இந்த மிதவை உணவு கப்பலின் அடிப்பகுதி மட்டும் ஐம்பது டன் இரும்பு கொண்டு பாதுகாப்பு வசதிகளுடன் அமைத்துள்ளனர் இரண்டு டீசல் எஞ்சின்களுடன் ஆறு நாட்டுகள் வேகத்தில் செல்லும் போது இயற்கை முகத்துவாரத்தையும் பறவைகளையும் கண்டுகளாம் என கப்பல் தயாரிக்கும் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர் கல்வி பொருளாதாரம் சமூக தொண்டு அரசியல் சினிமா இலக்கியம் ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க